ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபம் மீனவன். நம்ம ஒரு மண்டபத்தில் ஒரு சின்ன ஃபைபர் படகுல போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க நண்பர்களே. அதாவது தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. என்ன மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் தான். எங்கள் ஊரில் வந்து இந்த மீனை வந்து சீலான்னு சொல்லுவோம். நிறைய ஊரில் வந்து இதை வஞ்சிர மீனுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இதை வந்து சீலான்னு சொல்லுவோம், நெய் மீன் சீலான்னு சொல்லுவோம். பாருங்கள், 3 மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. வாங்க இந்த மீனை போய் எடை போட்டு பார்ப்போம் எத்தனை கிலோ வருதுன்னு. அதாவது இங்கே மண்டபத்தில் எப்படின்னா மீனோட அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து கம்பெனிக்கே கொண்டு போயிடுவாங்க. மீனோட வரத்து வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்கேலை வந்து கடற்கரை ஓரத்துக்கு கொண்டு வந்து எடை போடுவாங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கம்பெனியில் போய் தான் எடை போட போகிறோம். வாங்க எத்தனை கிலோ வருதுன்னு பார்ப்போம். இந்த ஒரு பெரிய சீலா மீன் மட்டும் எத்தனை கிலோ வருதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 8.5 கிலோ இருக்குது. 8.600 கிராம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய சீலான்னு பார்த்துக்கிறோங்க. அப்புறம் அந்த ரெண்டு சின்ன சீலாவோட வெயிட் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 5.100 கிராம் இருந்துச்சு. மொத்தம் 14 கிலோ இருந்துச்சு நண்பர்களே. இந்த சீலா மீன் உங்கள் ஏரியாவில், அதாவது உங்கள் ஊர்களில் வந்திருந்தால் அந்த சீலா மீனோட விலை எவ்வளோ போயிருக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கிறேங்க.